இரக்கமும் கிருபையும் நிறைந்த நல்ல தேவனுக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாளுக்கான ஆதார வசனங்கள் ஜெபிக்க நெகேமியா பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். என் தேவனே, நீர் என்னை நினைத்தருளி உம்முடைய மிகுந்த கிருபையின்படி எனக்கு இரங்குவீராக. துதிக்க ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் எனக்கு வாக்கருளினார், அந்த பிரகாரமே செய்தார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த நாளில் அவருடைய மிகுந்த கிருபையின்படி நம்மை நினைத்தருளி நமக்கு இரக்கமும் தயவும் செய்ய வேண்டும் என்று அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். கர்த்தர் தம்முடைய நீதியின்படி அல்ல, அவருடைய இரக்கத்தின்படி நமக்கு இரங்கி உண்மையாய் நமக்கு தயவு செய்ய வேண்டும் என்று அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். மேலும் கர்த்தருக்கென்று நாம் செய்த நற்கிரியைகளை நினைத்து நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் அவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தர் நம்மேல் கிருபையாயிருந்து நமக்கு அருளின நன்மையான வாக்கையெல்லாம் நம்முடைய வாழ்வில் நிறைவேற்ற உண்மையுள்ள தேவனாய் இருக்கின்றபடியால் அவரை நாம் மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.